தனியார் ஆங்கில நாளிதழின் டைம்ஸ் இன்டராக்ட் விருது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விழாவில் சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் பூமிநாதனுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் ட்ரெண்ட் செட்டர் விருது வழங்கி சிறப்பித்தார். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற விருது விழாவில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் மாற்று சிந்தனை மூலம் புதுமையை புகுத்தி வெற்றி கண்ட இருபத்தி ஏழு நிறுவனங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. அந்த வகையில் கேட்டரிங் துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்து ஏவியேஷன் துறையில் கால் தடம் பதித்துள்ள சென்னைஸ் அமிர்தா நிறுவனத்திற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் ட்ரெண்ட் செட்டர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது வழங்கினார். இதனை சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் பூமிநாதன் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், மனித நலன் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இதுபோன்ற விருதுகள் வழங்கும் போது இன்னும் அதிகமான ஊக்கம் கிடைக்கும் என்று தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், சட்டப்பேரவையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நூற்று பத்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன என்றும், ஆண்டுதோறும் இதுபோன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் வெளியிடுவதோடு மட்டுமல்லாமல் அவற்றில் எவை எவை நடைமுறைக்கு வந்துள்ளன என்பது தொடர்பாக ஆக்ஷன் ரிப்போர்ட் சமர்ப்பிக்கும் ஒரே துறை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைதான் என்று தெரிவித்தார்.